உன்னாசை கொண்டு மண்ணையேகி மனம் வாடினேன் என் மன்னவா. மன்னா சரணமே, ஐயா சரணசாமி. ஓ நாதா, என் ஆண்டவா சுவாமி, அண்ணா உன் பாதமே ஐயனா போற்றி செய்தி. மன்னா ஒரு மல்லிகை ஐயனா மலரை கொண்டு
அம்மா அம்மா அம்மா, அவர் எழுப்பு எழுப்பு எழுப்புங்க. அவரை அவர் எழுப்புங்க.
மன்ன ஒரு மனைவியாடுவா ஐயனா போற்றி செய்தி.
அந்த உந்த திரு மன்னா பாதமா அந்த உன் திருவடிக்கு
சுவாமி ஆண்டவா.
தேவியார்
ஐயனே,
தேவி
தங்களுடைய திவ்ய பொற்பாதத்திற்கு மல்லிகை முல்லை என்று சொல்லக்கூடிய அனைத்து விதமான மலர்களை பறித்து வந்து உங்கள் அன்பு தேவியாகப்பட்ட ஆதிசக்தி தங்களுடைய பாதத்தினை பன்னீரால் கொள்ளும் பட்டாடையால் தான் துடைத்து நான் மலரடி போற்றி செய்தேன் நாதா.
பறித்து வந்து துடைத்து தேவியார் என் பாதத்தை வழிந்தபடியினால் எந்த தீர்க்காசமாய் வாழ்ந்திருப்பாயடி.
என்னங்க பணிந்தபடியால்? ஆனா வாழ்ந்திருப்போம் என்றால் வையகத்தில் கோடான கோடி நாட்கள் மனைவியாகப்பட்ட இந்த பார்வதி நான் வாழ்ந்திருப்பேன்.
உண்மைதான்.
ஆனால் மன்னா, என்னை அதிசீக்கிரம் அழைத்து வர செய்திதான் என்ன?
தேவியார், எறும்பு முதல் யானை வரை 84 லட்சம் சீவராஜின படியளக்க சென்று வர வேண்டும்.
என்னங்க?
நான் விடை கூடி நான் சென்று வருகிறேன்.
அப்படியா?
உண்மைதான்.
தங்களுடைய வார்த்தைக்கு நான் மறுவார்த்தை பேசுவதா?
இல்லை, அப்படியாகட்டும்,
போய் வாருங்கள் ஐயனே. தாங்கள் வருவீர்கள் வருவீர்கள் என்று நான் வலை மீது விழி வைத்து காத்துக் கொண்டிருப்பேன் பிரபு.
அப்படியாகட்டும்.
என்னங்க?
என்னடா மோன போக விட்டு ஆவாக மாட்டோம்.
ஏங்க வாங்க
என்னடி என்னாச்சு?
சுவாமி. எனக்கு நீண்ட நாட்களாக மனதில் இருந்து கொண்டிருக்கக்கூடிய சந்தேகத்தை தாங்கள் தீர்க்க வேண்டும்.
சந்தேகமா?
உண்மைதான்
எந்த தேவாதி தேவர்களாக இருப்பினும் மானிட ஜென்மமா இருந்தாலும் சந்தேகம் என்கிற கொடூர நோய் வரக்கூடாது. அப்படி வந்து விட்டா அதுக்கு மருந்து சரிய சாவை தவிர வேற ஒன்றுமே இல்லை என்பதை அறியாத உனக்கு என்ன சந்தேகம்?
ஐயனே.
கூறும் கூறும் கூறும்.
அந்த சந்தேகத்தை தாங்களிடம் கேட்டால்
என்ன?
நீங்கள் கோபம் கொள்ள மாட்டீர்களே.
ஆமா, கோபம் வராது.
வந்துருச்சுனா
கோபமே எனக்கு வராது கண்ணி.
வந்துருச்சுன்னா அவர்
என்ன
அப்படியா?
கூட்டு போயிருவாரு.
சந்தேகம் கூறும்.
என்னங்க மன்னா, உலகத்தில் முதல் தேவா யாருங்க மன்னா சொல்லுங்க.
என்ன
இந்த உலகத்தில் முதல் தேவா அண்ணா, உலகத்தில் முதல் தெய்வம் யாருங்க? அண்ணா சொல்லுங்க. அண்ணா, உலகத்தில் முதல் தெய்வம் யாரு எனது சுவாமி? ஐயா, யாரு எனது மன்னா? அண்ணா, உலகத்தில் முதல் தெய்வம். ஆனால் பிரபு, இந்த உலகத்தில் முதல் கடவுள் யார் சுவாமி?
என்ன சந்தேகம்? இந்த உலகத்தில் முதல் கடவுள் யார் தெரியுமா?
யாருங்க?
இத்தனை நாட்களாக என் அருகாமையில் இருந்து கொண்டு இதை கூட அறியாமலே வந்திருக்கிறாய் இல்லையா?
ஆமாங்க.
இந்த உலகத்தில் முதல் கடவுள் யார் தெரியுமா? அது உலகத்தில் முதல் தெய்வம் யாரு? அது தகவாய். அடி உலகத்தில் முதல் தெய்வம் உத்தம பரமசிவன். இந்த உலகத்தில் முதல் தெய்வம், இந்த உலகத்தில் முதல் தெய்வம் என் முதல்வனாடி. உலகத்தில் முதல் கடவுள் யார்?
யாரு?
இந்த உலகம் எங்கும் படி அளக்கின்ற உத்தம பரமசிவனே நம் முதல் கடவுள். அறியாதா உனக்கு?
நீங்களா?
உண்மைதான், உண்மைதான்,
ஆனால் மன்னா, இந்த உலகத்தில் முதல் தெய்வம் தாங்கள் என்று உரைத்தீர்கள்.
உண்மைதான்.
என்னுடைய சந்தேகம் தீர்ந்து விட்டது, போய் வாருங்கள் ஐயனே.
சென்று வரட்டுமா?
ஆமா, நான் போவாதீங்க வா.
ஆகட்டும். ஏன்டா இப்படி பண்ணிட்டு?
காது கேட்கல?
ஏன் சாமி, என்ன உங்க வீட்டுக்காரி விட்டுட்டு இழுக்கிறா?
அப்படிதான்டா ஆகி போச்சு.
பைத்தியம்.
என்னடி ஆச்சு?
ஏங்க உங்களுக்கு காது கேட்டுச்சா கேட்கலையா?
காது கேட்டுதான் திரும்பி ஓடி ஓடி வருகிறேன். என்ன சொல்?
ஆமா, இந்த உலகத்தில் முதல் தெய்வம் நீங்க தான் என்று உரைத்தீர்கள்.
ஆமா,
அதை நான் என் மனதார ஏற்றுக்கொண்டேன்.
சரி.
என்னுடைய இரண்டாவது சந்தேகம், இந்த சந்திரனும் சூரியனும் யாரு?
அது என்ன? சந்திரன், அதாவது என்னுடைய இடது கண் சந்திரன், சுக்கிலா மைந்தனாகிய சூரிய பகவான் என்னுடைய வலது கண்.
சரி, இந்த அண்டம் என்பது யார்? இந்த பூமி என்பது யார்?
அண்டம் என்பது நான், பூமி என்பது நீ அறியாதா உனக்கு?
ஓஹோ,
ஆணு பெண் சேர்ந்ததுதான் உலகம்.
அப்படியா?
ஆமா.
அப்படின்னா
அப்படின்னா தெரியலையா?
தெரியலையே.
உலகத்துல முத கடவுள் நீதான்.
ஆமா,
நான் தான். அதில் என்ன சந்தேகம்?
ஏ சாமி, நீ தானே முத கடவுள்.
நீங்க தானா?
நீ
என்ன பேரு?
அடே சாமி, நாயக்கரே, பாத்தியா? ஏண்டா
இல்லப்பா, அது அடாடாடான்னு வகுத்தலையே பிடிச்சிக்கிச்சான்னு பார்த்தேன்.
விளக்க மாதிரி பிஞ்சு மாதிரி பாத்துக்க.
அது வேற
அவனை சொல்றியே என்ன சொல்றியடி?
நீ உக்காரு நேரம்.
சரி சரி சரி.
ஏங்க இந்த உலகத்தில் முதல் தெய்வம் நீங்க.
என்ன? ஆமா
இந்த அண்டம் என்பது யார், பூமி என்பது யார் என்று கேட்டு அதில் நீங்களும் நானும் நீங்க.
ஆமா,
இந்த சந்திரனும் சூரியனும் யார் என்று கேள்வியை கேட்கும் பொழுது அதற்கும் நான் தான் என்று தக்க பதில் எடுத்துரைத்தீர்கள் தாங்கள் சுவாமி.
அதுவும் நான் தான். உண்மைதான். ம் ம்
ஆனா நீங்க கூறுவதெல்லாம் பார்த்தால் தன்னுடைய காலை தானே தொட்டு கும்பிட்ட மாதிரி.
பார்த்தால் அப்படின்னா
நீங்க சொல்லக்கூடிய வார்த்தை அதுதாங்க.
தெளிவாக சொல்.
என்ன தாத்தா என்ன தெளிவா சொல்லுவாங்க?
ம் ம்
உன்னுடைய புகழை நீங்க எடுத்து சொன்னதுக்கு சமம் இது.
அப்படின்னா
இந்த உலகத்தில் முதல் கடவுள் நீங்க கிடையாது.
என்ன அப்படின்னா
என்ன
ஆமா ஏயா, எப்படி ஐயா என்னோட புகழ் நானே உங்கள்ட்ட சொன்னா நல்லாவா இருக்கும்?
பின்ன யார் இருக்கிறாங்க?
ஏன் நாயக்கிறேன்
ஏன் அந்த மூஞ்சி செட் ஆகலையா?
செட் ஆகல அந்த மூஞ்சிக்கு.
அந்த மூஞ்சி முதல் உள்ள துரத்துங்க. அது வெளியே இருந்தாவே டேஞ்சரு.
ஆமா, இந்த உலகத்தில் முதல் கடவுள் யார் தெரியுமா?
யாரு?
இன்னொரு வார்த்தை நான் தான் மூத்த கடவுள், நான் தான் மூத்த கடவுள், நான் தான் மூத்த கடவுள் சொன்னீங்கன்னு வைங்க, நல்லா இருக்காது, நல்லாவே இருக்காது.
ம் ஏன் ஏன் என்கிறேன்?
பாத்துக்கங்க, மான மரியாதை கெடுத்து விட்டுருவேன்.
அதெல்லாம் அவருக்கு இல்லையா?
ஈகோ ஆகட்டும்.
சொல் பார்க்கலாம்.
மன்னா, உலகத்தில் முதல் தெய்வம் எங்கள் அண்ணமாய கண்ணே. மன்னா, உலகத்தில் முதல் தெய்வம் எங்கள் அண்ணமாய கண்ணே. மன்னா, உலகத்தில முதல் தெய்வம் சாமி, உலகத்தில மன்னா, உலகத்தில் முதல் தெய்வம் எங்கள் அண்ணமாய கண்ணே. நல்லா கேட்டுக்க, காதால் கேட்டுக்க. ஆமா, நிறுத்துங்கப்பா. ஆற எங்கிட்ட மூஞ்சிராதெல்லாம்.
ஊர்ல நீ என்னையா ஓல் ஓலுங்கிற அங்க போய் புரட்சி கட்டி பேசாயா?
என்ன மாமா? நீ மூடுறா வாய,
ஊருக்கே சண்டைக்கு போறாங்க.
விளக்கு மாதிரி பிஞ்சு மாதிரி பாத்துக்க.
ஐயா
புரச பொண்டாட்டி சண்டைங்க, நீ இடத்துல மூக்கு நுழைக்கிற.
நான் எதுவுமே நுழைக்கல ஆயா.
சண்டனே முடிவு பண்ணிட்டியா?
வாய் இது ஒரே மட்டும் திறக்காதா இப்போ.
ஏண்டா இந்த உலகத்து
வரும் பிரச்சனைக்கு. ம்
இந்த உலகத்தில் நீதான் மூத்த கடவுள், நீதான் மூத்த கடவுள் சொல்லிட்டு பெருமை பேசிக்காத.
பின்ன
இந்த உலகத்தில் முதல் கடவுள் நீங்க கிடையாது, எங்கள் அண்ணன் மாய கண்ண, அந்த ஸ்ரீமந்த மாயவர் எம்பெருமான்.
உங்கள் அண்ணன் மாயக்கண்ணன். உங்க அண்ணனுடைய யோக்கியம் என்னன்னு தெரியுமா உனக்கு?
நல்லா இருக்காது.
உங்க அண்ணனுடைய யோக்கியம் என்னன்னு தெரியுமா?
இவ்வளவு எடுத்து சொல்லி பாக்குறேன், இவ்வளவு எடுத்து சொல்லி பாக்குறேன், ஏத்தி விட்டுரு அப்படியே.
சொல்கிறேன் வா. என்னடி கடவாயில் இடிக்கிற? அட மறுமுறை கெட்டவனே மாமியை
கோமாளி
கோபால கண்ணண்டி
என்னங்க வாய மூடுங்க, போயிட்டு வாங்க. ஐயோ ஐயோ,
வாடி
என்ன
வண்டி மாமிய பெண்ணாண்ட வண்டி சொன்னடி கோபால கண்ணண்டி ஓட்டியவா அடி மறுமுறை கட்ட வண்டி அந்த மாமிய பெண்ணாண்ட வண்டி
ஐயோ வாய மூட.
ஏண்டி இதை விட கேவலங்கள் ஏண்டி இந்த உலகில் உள்ள மறுமுறை கெட்ட வண்டி.
ஏங்க படியலங்க போயிட்டு வாங்க, பக்தர்கள் காத்துட்டு இருப்பாங்க.
ஏண்டி உங்க அண்ணன் வாக்கியத்தை சொல்லிவிட்டு போயிடும் போரு.
அட போய் வேணாங்க,
மறுமுறை கெட்டவன் மாமியை பெண் ஆண்டவரும் அடையன். அவன்லாம் முதல் கடவுள் என்றால் நான் எப்படி வைத்துக் கொள்வேன்?
சும்மாதான்.
அவன் எப்படி முதல் கடவுள் ஆக முடியும்?
ஏன்டா கோமாளி வாடா இங்க.
ஓய் யாயா ஓய் ஏ சாமி என்ன
என்னடா அந்த ஆளு சொல்றாரு?
மறுமுறை கெட்டவன் மாமியாரை பெண் ஆண்டவரும் அடையன்.
ஏய் என்ன இப்ப பிரச்சனை?
யாரு இவங்க என்னண்ணா
அவனில் எல்லாம் எப்படி பெரியவன் ஆக முடியும்?
உனக்கு என்ன சாமி பைத்து
டேய் இங்க பாருடா, எங்க அண்ணன் தான்.
வயது புடியா உங்களுக்கு?
டேய்
சாமி என்று அறியாதா உனக்கு?
சாமி போட்டு
டேய் இங்க பாருடா,
நான் சொல்கிறேன் வந்துட்டு பதில் ஹிஹோ.
சரி பேசிக்கிற விடுங்க.
உள்ளே அவசரமான வார்த்தைகள் சிக்னல் வரக்கூடாது, அறியாதா?
இங்க வா.
எங்க அண்ணன் தான் மறுபடியும் கெட்டுட்டாரு, மாமியார் கிட்ட போயிட்டாரு.
ஆமா கண்ணு நல்லா பயப்படி ஆத்த மத்த முட்டைங்களா
உங்க சாமி ஓகேமாடா? இங்க வாடா,
சொல்லு தூரமா நின்னு.
உங்க சாமி ஓகேமா?
நான் வந்து நான் தான் இப்ப ஊர் கவுண்டரு.
எங்க அண்ணன் தான் தெரியாதனமா மாமியார்கிட்ட போயிட்டாரு.
ஆமா. ஆ
உங்க சாமி என்னன்னு ஓகே தெரியுமா?
என்ன சாமி?
ஏ அவன் கிடக்குறான்டா, இவன் கிடக்குறான், தலைவாரி விட்டு பையன்.
யார் இவனா? ஆ ஆ சரியான திருட்டு பையன். கூத்துலினா யாராவது மேய்ச்சாரில் ஓசி வாங்கி கொடுப்போம் உட்காந்துட்டு இருக்கிற கூதிவன்.
விளக்க மாதிரி பிஞ்சு மாதிரி உடசனை ஏதாவது கேட்டீங்கன்னா
ஏண்டா அவதான் அப்படின்னா நீ எப்படியா?
இல்ல சாமி ஒரு கோபத்தில் பேசி போடுங்க சாமி. என்ன ஏது பேசிக்கிறேன்னா
மன்னா மங்கை பெண்ணான் இருக்க மன்னா மன்னவா, விளக்க மாதிரி பிஞ்சு மாதிரி மாதிரி பையனை மன்னா, நான் மங்கை பெண்ணான் இருக்க மன்னவா, ஏ மன்னவா,
என் அழகு வண்டி என் அழகு
மன்னா இதை விட கேவலங்கள், மன்னா இதை விட கேவலங்கள், மன்னா இந்த உலகில் உண்டா? டேய் போடாங்க.
ஏ ஒன்றும் குறைச்சிடல ஐயா.
எனக்கு என்னடா குறைச்சலு?
இங்கே வா,
வா எப்படி வா,
கலர் மட்டும் தான் கொஞ்சம் கம்மி, எல்லாம் நல்லா இருக்குது.
இந்த புறம்.
நீ மூடு.
சரி சரி.
இங்க வா இப்படி.
இந்த சாமி என்னப்ப ஒரு ஏழுமலை சாமி இருக்குது.
டேய் நீ மூடிட்டு உட்காருடா.
ஐயோ, நீயும் சண்டைக்காராக்கியவா?
ஏய் ஏய் உலக மாதா ஆதிசக்தி.
ஆறு சரி சரி சொல்லாயா. அவர் என்ன பண்ண அப்படி?
ஏண்டா எனக்கு என்ன குறைச்சலன்ட்டு?
ஓய், எனக்கு செத்து போற மாதிரி இருக்குதாயா.
ஆனா எனக்கு என்னடா குறைச்சலு?
எல்லாமே குறைச்சல தான், எதுன்னு சொல்றது?
ஒண்ணுமே குறைச்சிடல, பூரா என்ன கொஞ்சம் தான் என்னமோ கால்
ஏய்
வாடா என் தலையேறி, என்ன தலையேறி.
தான் என்னமோ இந்திக்காரங்க சப்பாத்தி சொல்ற கல்லாட்டு இருக்குது.
எனக்கு என்ன குறைச்சலு?
இது ஒண்ணு நல்லா இருக்குது, எதுவுமே இல்லைண்ணா.
அழகு இல்லையா? அறிவு இல்லையா?
சூப்பரா இருக்குது, சூப்பரா இருக்குது.
எதுவுமே இல்லையா?
ஒரே குறைச்சல் இல்லை உங்கள்கிட்ட. யார் முடிக்காத சாமி திருட்டாடு வேலை விட்டா அப்படி
என்னையா
ஏண்டா மங்கை பெண்ணா உயிரோட இருக்கும் போது கங்கையை தூக்கி தலையில வச்சிருக்கிறாரு.
இருக்கும்போது
கூத்தியா கூத்தியா,
கூத்தியா. ஆமா ஆமா, வர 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 வர.
கூத்தியா வச்சிருக்கிறாடா.
அட இந்த வரா.
ஆமா நல்லா கேளு, நல்லா கேளு, நல்லா கேளுடா.
அட ஆ ஏ சாமி,
கூத்தியா வைக்கலாமா?
நாளைக்கா யாராவது எனக்கு இன்னொரு நாளைக்கு இந்த ஊர்ல கூத்தால கூப்பிட்டுறீங்க, போலீஸ் ஸ்டேஷன் நானே எழுதி வச்சு சேர்த்து போயிடுவேன். தர்மகர்த்தா என்ன வர சொல்லி அடிச்சு கொண்டு விட்டா அப்படின்னு.
என்னவா
கூத்தியா வச்சிருக்கிறேன் கேளு.
கேட்கறடி இருக்குடி, கேட்கறேன்.
யாரடா வாடிங்கிற, யாரடா போடிங்கிற?
கோவத்தில் பேசி விட்டாயா? ஏ சாமி, எங்க கூத்தியா குடிச்சா கொள்ளக்கார மாதிரி ஒரு மேய்ச்சல்ல ஒரு ரூம் எடுத்து வாடகை வை.
என்ன?
பெரிய மனுஷன் அதுதான் பெரிய மனுஷன் நாளைக்கு 3000 மாசம் வாடகை கட்டுறா அப்படி.
ஆமா
அந்த மாதிரி கூத்தியா கூத்தியா தலையில வச்சுக்கிறீங்க. இன்னைக்கு யாரே உடைச்சாலும் பரவாயில்ல. இப்ப பேசுங்க.
அதாவது அவன் சொல்வதை போல கூட்டியா அல்ல.
ஆ
என்னுடைய நெற்றிக்கண்,
கூட்டியா கூட்டியா இல்ல கூத்தியா வச்சிருக்கிறாரு.
சரி சாமி.
அவனுடைய நெற்றிக்கண்ணை என்னை எடுத்து உடம்பிலே வைத்த உடனே என் உடம்பில் அக்னி வேகமாக இருந்து சாம்பலாகி இருக்குது.
ஆ சரி.
அதனால ஸ்ரீமந்த கண்ணன் தாத்தா சிவபெருமான் அழிந்து விட்டா உலகத்தில் படியளக்க முடியாது என்பதை அறிந்து அந்த கங்கையை தூக்கி தலைமையில வச்சாரு.
ஆ ஆ எதுக்கு?
இவன் நினைச்சிட்டு இருக்கிற கூத்தியான்னு.
ஆடா
சரி, நான் தான் கூத்தியா வச்சுட்டேன், ரைட்டு.
சரி இப்படித்தான் தூக்கி தலையில உட்கார வச்சுட்டாரு அவளை.
ஆமா.
இங்க வா வாடா.
ஆ அடிக்காத பேச்சுனா உங்க கவுண்டர் மேல கையை போடக்கூடாது. நான் வந்து பஞ்சாயத்து தலைவரே அப்படி அடிச்சு ஆறு முறைக்கு பஞ்சாயத்து கேட்பாங்க.
கவுண்டரா? ஏடா எந்த ஊரு கவுண்டரா நீ? ஏடா மூஞ்சுகளை பாரு, பல்லுகளாது மூஞ்சா.
நாய் கேட்கற கவுண்டர், நாய் கேட்கற கவுண்டர் இந்த அடி அடிக்கிறீங்க. சொல்லு சாமி, இப்ப சொல்லு, முழிக்காத சொல்லு.
வா. ஆமா
ஆ இது என்னமோ தொன்னை வந்து உழுவுது, சாட்டை வந்து உழுவுது, எப்படியோ ஏதோ ஒரு வழி பண்ணிட்டு தான் போவீங்க இன்னைக்கு.
இந்த ஊத்திய மேல தூக்கி வச்சிருக்கிறாருல.
ஆமா.
சுதர்ணா போனா எங்க போவா?
அப்படின்னா அது எங்க போகணும் எனக்கு ஐயா தெரியும்.
சிறுநீர் கழித்தால் எங்கடா போவா?
திருநீர் வேணும்னா கோயிலுக்கு தான் போகணும்.
திருநீர் இல்லடா, சிறுநீர்.
ஓ, ஒண்ணுக்கு போனா
எங்க போவான்னு கேளு.
ஏங்க இப்ப கங்கை தூக்கி தலையில வச்சுட்டு இருக்கிறீங்க, திடீர்னு ஒண்ணுக்கு வந்து கம்முனு தான் இருடா பின்னாடி. ஏய்! இப்பங்க இலவே எடுக்க முடியல. உங்க இது பெரிய ஒண்ணுக்கு திடீர்னு அந்த அம்மா ஒண்ணு வந்துச்சுன்னா அந்த ஒண்ணு கூட்டம் எங்க சாமி போவோம்?
சரி, நம்ம உடம்புல வேர்வை வருது இல்லையா?
ஆமாங்க.
அதுதான் அவளுடைய யூரின்.
ஓ, இங்கிலீஷ் பேச வச்சு செத்து கூட போயிடும் நானு.
சரிங்க வாடா. என்ன சொன்னாரு?
நம்ம உடம்புல வேர்வை வருது இல்ல, அதுதான் அந்த பொம்பளையோட மூத்திரமா.
ஆமா, இந்த சண்டாசு போனா
சண்டைக்கு போனா அது எந்த சண்டைக்கு போய் எந்த
சண்டை போனா வேலூர் ஜெயிலு தான்.
அப்படின்னா என்ன?
மனம் கழித்தால்.
ஓ, அந்த பீ பண்றாங்களா அந்த? சரி சரி, இது என்ன அப்படி போனா நீ இதுக்கு உனக்கு தெரியாது. அப்படி பீ பண்ணா மூஞ்சில் தான் வழியா அப்படி தொட்டு தொட்டு அக்கி அப்படி.
அட கேள்றா நல்லா.
ஏன் சரி ஏச்சாமி, ஒண்ணுக்கு போனா தான் வேர்வைன்னு சொல்லி சமாளிச்சு விட்டேன்.
என்ன? ஆமா.
இப்ப அந்த அம்மா திடீர்னு பீ பேண்டு விடுது, நீ என்ன பண்ணுவ?
நம்ம உடம்புல ஓடுகிற அழுக்கு இருக்கு இல்லையா?
ஆமா சாமி, பாத்துக்க, அழுக்குதான் அந்த இதான்.
அதுதான் அது.
சரிங்க வா. மூணாவது கேள்வி.
சரி,
பெண்கள் சமைஞ்சா கங்கைக்கு போவாங்க.
கங்கைக்கு போனா தீட்டு எங்க எங்க போவாங்க?
அந்த கங்கைய சமைஞ்சா எங்க போவா?
ஏ சாமி, மங்க சமைஞ்சா கங்கைக்கு போவாங்க.
ம் ம் அதாவது கங்கை சமயவதெல்லாம் இல்ல.
அந்த கங்கை சமைஞ்சா எங்க சாமி போவோம்? ஓய், ஆ
எங்க போவாங்க தெரியுமா? மெடிக்கலுக்கு போய் விஸ்பர் வாங்குவாங்க.
உள்ளார செத்து போயிட அப்படியா?
ஊடெல்லாம் இன்னைக்கு
டேய், அது வந்து என்ன தெரியுமா?
ஆ
பொம்பளைங்க அதாவது வாக்குப்பட்டு வைக்கிறாங்கல்ல சகப்பு குங்குமம், அதுதான் அது.
ஆமா சாமி, ஆமா. ஓ, இந்த பெண்கள் குங்குமம் வைக்கிறாங்கல்ல, அதுதான் அதான்.
டேய் திறங்குக்குள்ள நாய் பூ இந்த மாதிரி எதுக்குடா போதுற? நானாச்சு என் புருஷனாச்சு போட முடியும். ஏங்க இங்க வாங்க.
என்ன
சரி போனால் போகட்டும்.
போகட்டும்.
நான் கேட்கக்கூடிய கேள்விகளுக்கு தாங்கள் தக்க பதில் எடுத்து உரைக்க வேண்டும்.
என்ன பதில்?
ஒன்று என்பதன் பொருள் என்ன?
ஒன்று என்றால் உலகம், சந்திரன் சூரியன், மும்மூர்த்தி தேவர்கள், நான்கு திசைகள், ஐந்து பஞ்சபூதங்கள், நம் மகனாகிய ஆறுமுகம், ஏழு சப்த கன்னிகள், எட்டு திக்குகள், நவகிரகங்கள் 9.
இரண்டு என்றால், மூன்று என்றால், நான்கு என்றால், ஐந்து என்றால், ஆறு என்றால், ஏழு என்றால், எட்டு என்றால், ஒன்பது என்றால், 10 என்றால்.
அதாவது உங்க ராவணேசனுடைய சிரமோ 10 இல்லை என்றால் உங்க அண்ணனுடைய அவதாரமே 10.
இப்ப நல்லா கேட்டுக்கிட்டீங்களா? எங்க அண்ணன் தான் ஆயிரம் தான் இருந்தாலும் இது எங்க அண்ணனும் இந்த உலகத்தில் முதல் கடவுள் கிடையாது, நீங்களும் முதல் கடவுள் கிடையாது.
ஏன் எது பின்ன?
இந்த உலகத்தை படைத்தவள் இந்த ஆதிசக்தியே.
ஏய்,
அதனால இந்த உலகத்தில் முதல் கடவுள் நான் தான்.
நான் தான்.
இந்த சக்தி இல்லையே சிவம் இல்லை.
சிவன் இல்லை என்றால் சக்தி இல்லை.
இந்த சக்தி இல்லை என்றால் இந்த உலகமும் கிடையாது.
சிவன் இல்லை என்றால் சக்தி இல்லை.
இந்த சக்தி இல்லை என்றால் நீங்களே கிடையாது.
அடே பார்வதா, என்ன
நிறுத்துங்க. என்னது? அடியே பார்வதா?
இந்த சிவன் தான் பெரிது.
அடே ஈசனே!
அடே பார்வதா,
பெருசு பெருசுனா என்ன உங்களுக்கு ரெண்டு பேத்துக்கு உள்ள குறிச்சாண்டா? பெருசு உலகத்துல எது பெருசுன்னு தெரியும்?
சொல்லடா.
உலகத்துல எது பெருசுன்னு தெரியணும். உலக நான் இப்ப உங்களுக்கு ரெண்டு பேத்துக்கு தெரியல, இப்ப சொல்ற கேட்டுக்காங்க.
எது?
இப்ப இந்த உலகத்திலே பெருசு பெருசுன்னா நம்ம சேடப்பட்டி பார்த்துட்டு தனபால் புல்லு தான் பெருசு. என்ன நினைச்சிட்டு இருக்கிறீங்க?
வாய் திறந்துட்டு பாரு எப்படி அடிச்சிட்டு இருக்காங்க. ஆளுதான் இப்ப பையனை பாக்குற சின்ன ஆளாக்குறான்.
சிவன் தான் பெரிதடி.
இந்த சக்தி தான் பெரியவன்.
சிவன் தான் பெரிது.
ஈசனே!
அடே பார்வதா, ஒரு கட்டிய கணவர் என்று கூட மட்ட மரியாதை இல்லாத பேசியபடினால் இன்று முதல் என் ஜராபாரத்திலே இருந்து என் உடலை விட்டு பிரிந்து ஓராண்டு காலம் வனத்திலே வனபத்திரகாளியா போ. கூடி சாபத்தை.
ஐயோ! கட்டிய மனைவி என்று பாடாத படிக்கு உங்களுடைய இடது பாகத்தை விட்டு பிரிந்து மயான, அதாவது மலையாளத்திலே மலையாள ஜக்கம்மாவாக நீ போய் என்று எனக்கு சாபம் அளித்தீர்களா?
உண்மைதான்.
அண்ணா, அதே போல் உங்களுக்கு ஒரு நான் சாபம் அளிக்கிறேன்.
என்ன?
எப்படி என்றால், தங்களோட அதாவது யாராவது வரம் என்று உங்களிடம் கேட்க வந்தால் இந்த சக்தி இல்லாததுனால நீங்கள் கொடுக்கக்கூடிய வரமாகப்பட்டது பழிக்காமல் போகட்டும். பிடி சாபத்தை.